நமது குடியாத்தம் மக்களின் விருப்பமான இடம், மன அமைதிக்கும் புத்துணர்ச்சிக்கும் சிறந்த இடம். அனைத்து tea காஃபி வகைகள் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும் இடம் நமது கார்த்திகேயன் டீ ஸ்டால். தேநீர் அருந்துவீர், புத்துணர்ச்சி பெறுவீர்.
அலீம், தலைவலிக்குது, வாயேன் tea குடிப்போம்.
கடையை பார்த்தா போதுமே, tea குடி கூப்பிட்டுருவேன். வா போவோம்.
சரி சரி, கோவப்படாத வா. சரி வா, tea குடிச்சா உன் கோவம் குறைஞ்சிடும்.
எப்படியோ உன்ன மாதிரி என்னைய tea அடிக்டா ஆக்க பாக்குற.
<laughs> சரி விடு. அக்கா ரெண்டு tea போடுங்க, ஒன்று நாட்டு சக்கரை போட்டு ஸ்ட்ராங்கா. போ, உள்ளே போகலாம்.
ஏண்டா அதான் tea சொல்லியிருக்கல்ல, அதுக்குள்ள என்ன தண்ணி குடிக்கிற லூசா நீ?
தண்ணியாக குடிச்சேன்னு அப்புறம் சொல்கிறேன், முதல்ல tea வருது வாங்க. பா, செம்ம tea, இப்போதான் தலைவலியே கம்மியாகுது.
ஏண்டா ஒரு ட்ரீட் தான் குடிச்சியே, அதுக்குள்ள தலைவலி போயிடுச்சா? யார்கிட்ட கதை விடுற? இல்ல அப்படி என்னதான் இருக்கு டீல சொல்லு.
அப்படி கேளு, டீயோட அருமையை நான் சொல்கிறேன். அலீம், tea குடித்தா நமக்கு பல நன்மைகள் இருக்குது. அதில் நாலு நன்மைகள் உனக்கு சொல்கிறேன் கேளு. வயசான தோற்றத்தை குறைக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்குது. அதுலேயும் டீயில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ஒன்று இருக்குது. அது நம்ம வயசான தோற்றத்தை குறைக்க உதவுது. பல tea இலையில் பாலிபினால்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதுலேயும் இஞ்சி tea, ஏலக்காய் டீன்னு குடிச்சோன்னா பாலிபினால் இன்னும் சூப்பராக வேலை செய்யும்.
ஓ, அதான் வீட்டிலலாம் இரும்பல் வந்தாக்கா இஞ்சி tea போட்டு தராங்களா?
ஆ, அதே தான். அது மாதிரி டீலேயே பல வகை இருக்குது.
மூலிகை tea, செம்பருத்தி tea, பாக்கெட் பால் tea, இஞ்சி tea, lemon tea, green tea, இந்த மாதிரி பல வகை இருக்குது. இதில் எந்த tea குடிக்கிறோன்றதுல தான் இருக்குது. நம்ம எந்த tea குடிக்கிறோன்னு யோசிக்கிறப்பவே நமக்கு மன அழுத்தம் குறையுது. இதை வந்து ஆராய்ச்சியில் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி, அப்போ எப்படி உனக்கு தலைவலி கம்மியாகுது அதை சொல்லு.
இரு சொல்கிறேன் இரு. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டு பாலிஃபினால்லாம் சொன்னேன்ல, இதெல்லாம் வந்து இந்த இஞ்சி ஏலக்காய் கூட சேரும்போது மூளையை வந்து இன்னும் சுறுசுறுப்பாக்கும். அதுக்கு தான் வந்து சில பேர் தூக்கம் வந்தால் கூட tea குடிப்பாங்க. இப்போ தெரியுதா நான் ஏன் டீயை இவ்வளோ லைக் பண்ணுறேன்னு?
ஓ, டீயில் அவ்வளோ விஷயம் இருக்குதா? அப்போ ஏன் tea குடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி குடித்தேன்? அப்போ நாட்டு சர்க்கரை எதுக்கு? ஏன் வெள்ளை சர்க்கரையில் குடிக்கக்கூடாது? நிறைய பேர் வந்து பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, போல்மிட்டா அந்த மாதிரி குடிக்கிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணும்? டீயில் மட்டும் தான் நல்லது இருக்குதா? கெட்டதே கிடையாதா?
பாருடா, விட்டா எல்லாத்தையும் இந்த வீடியோலேயே கேட்ப போல. tea காலி ஆயிடுச்சு, இன்னொரு tea சொல்ல.
போடா நீயும் உன் டீயும் போடா, நான் போகிறேன்.